ஸ்ரீ டிவி ஸ்பிரிச்சுவல் நேயர்களுக்கு வணக்கம். பஞ்சாங்க படனத்தில் இன்றைய சுதினம் குரோதி வருஷம் உத்தராயணம் சிசிர ரிது ரெண்டாம் தேதி மாசி மாதம் பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை திதியை திதி முப்பத்தொம்போது நாழிகை இருபத்தி நாலு வினாடி, அதாவது இரவு ஒன்பதே முக்கால் மணி பரியந்தம் வியாப்தி இருக்கிறது. திதியை திதியை இன்றைய தினத்தின் ஸ்ராத்த தினமாக அனுஷ்டிக்க வேண்டும். பூர நட்சத்திரம் நாற்பத்தி ரெண்டு நாழிகை நாற்பத்தாறு வினாடி, அதாவது காலை முழுவதும் வியாப்தி இருக்கிறது, இரவு பதினோரு மணி பரியந்தம் வியாப்தி இருக்கிறது. அதிகண்ட யோகம் மூணு நாழிகை முப்பத்தொம்போது வினாடியும், தைத்துல கிரணம் ஏழு நாழிகை நாற்பத்தாறு நாற்பத்தி ஆறு வினாடியும் வியாப்தி இருக்கிறது. சேஷத்தியாஜ்யமானது மூணு நாழிகை நாற்பத்தி ரெண்டு நாழிகை வியாப்தி இருக்கிறது. சந்திரனானவர் கன்னிகா கன்னியா ராசிக்கு பிரவேசிக்கிறார். இன்றைய தினத்தில் நாம் சங்கல்பத்தின் விசேஷத்தை பார்த்து வருகிறோம். நாம் ஜந்தூனாம் நரஜன்ம துர்லபம் என்பதாக பார்த்தோம். உத்தமமான ஜென்மாவானது மனுஷ்ய ஜென்மா என்பதாக சாஸ்திரங்களில் உபதேசம் செய்யப்பட்டுள்ளது. அப்பேற்பட்டதான மனுஷ்ய ஜீவிதத்தில் நாம் செய்த பாபங்களை போக்குவதற்காக ஜலாசயங்களில் நாம் ஸ்நானம் செய்ய வேண்டும். அவைகளில் ஜென்மாபியாசாது ஜென்ம பிரவிருதி ஏதக்ஷண பரியந்தம், நாம் ஜென்மம் தொடங்கி இது பரியந்தம் செய்த என்று பொருள் இந்த வரிக்கு. இதனுடைய தொடர்ச்சியை நாளைய தினம் பார்ப்போம். வணக்கம்.